உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு அநேக வாக்குத்தத்த வசனங்களை, உனக்கு அநேக விசுவாசமான வார்த்தைகளை கூறியிருக்கிறார். இவைகள் எல்லாம் உனது விசுவாசத்தை துவக்கின தேவன் உனது விசுவாசத்தை கட்ட விரும்புகிறார். உனது விசுவாசத்தை கட்டி உன்னை விசுவாசத்திலே வல்லவனாக்கி உன்னை ஓட்டத்தை துவக்க செய்த தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய ஓட்டத்தை முடிக்கவும் உனக்கு பலனை தர வல்லமையுள்ளவராயிருக்கிறார். இந்த வாழ்க்கை பயணத்திலே சவால்கள், எதிர்ப்புகள் வரும்பொழுது, தோல்விகள் வரும்பொழுது, பிசாசு உன்னை தாக்கும் பொழுது விசுவாசத்தை விட்டு விடாமல், உன் தேவன் மேல் நீ வைத்திருக்கிற விசுவாசத்தை விட்டு விடாமல் அவர் மேல் நம்பிக்கையாயிரு. அவர் உன்னை பார்த்து ஏற்கனவே கூறியிருக்கிறார், உலகத்தில் உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன்கொள், தைரியமாக இரு, உன் நம்பிக்கையை விடாதே. நான் உலகத்தை ஜெயித்தேன். இயேசு கிறிஸ்து உலகத்தை ஜெயித்தது போல நீயும் இந்த உலகத்தை ஜெயிப்பாய்.